சுகர் இல்லாதவங்களுக்குமே சில பேருக்கு வந்து காலில் வந்து குதிகாலில் எரிச்சல் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எதனால சார் வருது?
இப்போ டயபெட்டிக் இல்லைங்க, ஆனால் காலில் வந்து குதிங்காலில் வந்து எரிச்சல் இருக்குது, வலி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம்.
அது என்னன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான் அது.
ம்.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் மண் தரைகளில் உங்களுடைய கால் பாதத்தை அதிகமாக வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம் முன்னாடி.
ம்.
அன்னைக்கெல்லாம் நம்ம ஆரோக்கியமாக தான் இருந்தோம். அதாவது மண்ணு மேலே நம்ம கால் படணும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புடைய நரம்புகளும் அங்கே முடியுதுன்றோம் இல்லையா? இப்போ நீங்கள் தரையில் நீங்கள் கால் வைக்கும் பொழுது இது வழி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அந்த உறுப்புகளுக்கெல்லாம் செல்லும்.
ம்.
திரும்ப அங்கிருந்து நெகட்டிவ் எனர்ஜி அது வழியவே வெளியேறும். அதனால தான் அந்த மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி நீங்கள் ஒவ்வொரு முறை கால் வைக்கப்படும் பொழுது நடக்கும். முன்னோர்கள் சும்மாலாம் சொல்லலை. நீங்கள் பாருங்க, ஏதாவது ஒரு ஒரு பெரிய புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவ பார்த்தீங்கன்னா குளிக்காம கூட அப்படியே நேராக வீட்டுக்குள்ள வந்திருப்பான்பாங்க.
ம்.
சரிங்களா? ஆமாம், கால் கூட கழுவாமல் குளிக்காம வருவாங்க. ஏன்னா அந்த ஒரு புனித ஸ்தலங்களில் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க, அங்கே நல்ல எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கால் பாதம் வழியே அது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வரும், ஸ்ப்ரெட் ஆகும், வெளியில் வரும். ஓகேங்களா? அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து மிதிக்கப்படும் பொழுது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஒரு பெரிய மகான் ஒருத்தர் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாரு அப்படின்னா வந்துட்டு போன பிறகு சொல்லுவோம், அப்பா பெரிய மகான்பா, அவர் எப்போ நம்ம வீட்டுக்குள்ளே காலடி வச்சாரோ சூப்பர்ப்பா, மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, நிறைய சொல்லுவோம் தெரியுங்களா?
ம்.
ஆக்சுவலி என்னன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அது வந்து பார்த்தீங்கன்னா கால் பாதம் வழியாக வெளியில் வந்து வர்றதை இப்படி நம்ம நம்ம அனுபவிச்சுக்கிறோம்.
ம்.
அதுவே பாருங்க, ஒரு ஏதாவது ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு பெர்சன் ஓகேங்களா, ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போயிட்டார் சொல்லுவோம்ல, அவன் என்னைக்கு என் வீட்டுக்குள்ளே காலடி வச்சானோ இல்லையா, நெகட்டிவானது வந்துருச்சு அப்படின்றான்.
ம். ம்.
அது மாதிரி வந்து ஒரு திருஷ்டி வீடு, அவர் இறந்தவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, மார்ச்சுவரி போயிட்டு வந்தாங்க, ஒரு சடங்கு வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, ஒரு ஜிஹெச்சுக்குள்ளே போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவ சொல்லுவாங்க, குளிச்சுட்டு உள்ளவா, அட்லீஸ்ட் கால் கழுவிட்டாவது உள்ளவான்பாங்க. அப்போ இன்னமும் கிராமங்களில் அந்த வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி வச்சுருப்பாங்க, தண்ணி தொட்டி.
ம்.
அவங்க நார்மலாகவே வீட்டுக்குள்ளே போகணுன்னா காலை கழுவிட்டு தான் உள்ளே போகணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ கால் பாத வழியாக இந்த positive energy negative energy flow போதில்ல, இதை நீங்கள் வந்து மண்ணில் வந்து நீங்கள் தரையில் மிதிக்கப்படும் பொழுது இந்த ஃப்ளோவை நீங்கள் உங்களால் உணர முடியும். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அதை அப்படியே கட் பண்ணி மேலே வந்து சிமெண்ட் போட்டோம், அப்புறமா டைல்ஸ் போட்டோம், அப்புறம் மார்பிள் கிரானைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எர்த்தோட எனர்ஜியை நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா?
ம்.
அப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட அந்த இடத்துல மிதக்கிற மாதிரி தான்.